அடுத்து அஞ்சாவது வந்து நம்ம இது யாருமே செய்யாத தவறு, அதாவது அறிஞ்சு செய்கிற ஒரு தவறு கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி இன்சுலின் எதிர்ப்பு எதிர்ப்பு நிலை. இந்த இன்சுலின் எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது பொதுவாக சர்க்கரை வர்றதுக்கு அதுதான் முக்கியமான காரணம். ஆனால் தீவிர இன்சுலின் எதிர்ப்பு நிலை சில நேரங்களில் வந்து நம்ம உடம் உடலில் ஏற்படுற சில மாற்றங்கள்னால உருவாகலாம். உதாரணத்துக்கு ஒபிசிட்டி, அதிக உடல் பருமன் இருக்கும்போது இன்சுலின் எதிர்ப்பு நிலை அதிகமாக இருக்கலாம். சில நேரங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இப்போ பெண்களுக்கு பல நேரங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும் ப்ரெக்னன்சி டைமில், அதே போல் மாதவிடாய் டைமில், மென்ஸ்ட்ரேஷன் முடியும் போதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து மெனப்பாஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரலாம். அந்த நேரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்சுலின் வேலை செய்கிறது குறைவாக இருக்கும். ஏன்னா இன்சுலின் எதிர்ப்பு நிலை அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இன்சுலினோட டோஸ் அதிகப்படுத்தக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ் அப்படின்னா இப்போ நார்மலாக இருக்கிற நம்ம டென்ஷன்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ் கிடையாதுங்க, அது எல்லாத்துக்கும் இருக்கிறது. அதனால் வந்து இன்சுலின் எதிர்ப்பு நிலை அதிகமாகும்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப தீவிரமான ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு பெரிய ஃபைனான்ஷியல் லாஸ் வந்துருச்சு, இல்லை ஃபேமிலியில் யாராவது இறந்து போயிட்டாங்க, இல்லை ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க நம்ம ஹர்ட் பண்ணிட்டாங்க, ஒரு டைவர்ஸ், இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் வந்து தீவிரமாக இருக்கிற கட்டத்தில் வந்து இந்த மாதிரி சிவியர் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதிகப்படியான இன்சுலின் எதிர்ப்பு நிலை வரலாம்.